கேட்டாங்க, ஐயுல் முஃமின் ஆஜல், ஆச்சரியமான ஈமான் யாருடைய ஈமான்? திரும்ப இரண்டாவது கேள்வி, ஆச்சரியமான ஈமான் யாருடைய ஈமான்? சொன்னாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், மலக்குமாருடைய ஈமான் ஆச்சரியமான ஈமான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்ல, மலக்குமாருடைய ஈமான் ஆச்சரியமான ஈமான் கிடையாது. ஏன் மலக்குகள் தானே பாவம் செய்யறல்ல, மலக்குகளுக்கு எல்லாம் தெரியும் தானே, சொர்க்கம் தெரியும், நரகம் தெரியும், அல்லாஹ் தெரியும், நபிமார்கள் தெரியும், எல்லாம் தெரியும். அவர்களுடைய ஈமான் ஆச்சரியமான ஈமானா? இல்ல. திரும்ப கேட்டாங்க, ஆச்சரியமான ஈமான் யாருடைய ஈமான்? சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நபிமாருடைய ஈமான் ஆச்சரியமான ஈமான் இல்ல. சொன்னாங்க சஹாபாக்கள். அப்ப சஹாபாக்களுடைய ஈமான் ஆச்சரியமான ஈமான் இல்ல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்ல. சொன்னாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், தெரியாது நீங்களே சொல்லுங்க யா ரசூலல்லாஹ், தெரியாது நீங்களே சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆச்சரியமான ஈமான் யாருடைய ஈமான் தெரியுமா? என்னுடைய உம்மத்துடைய ஈமான் என்றாங்க. சுப்ஹானல்லாஹ், என்னுடைய உம்மத்துடைய ஈமான் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? நாங்க சொர்க்கத்தை காணல, என்னதை காணல? சொர்க்கம் எப்படிப்பட்டதுன்னு தெரியாது, நரகம் எப்படிப்பட்டதுன்னு தெரியாது, அல்லாஹ் ரசூலை தெரியாது, நபிமார்களை தெரியா, சஹாபாக்களை தெரியா, கபூரை தெரியா, மஹ்ஷரை தெரியா, ஸிராத்தை தெரியா, ஹவுதுல் கௌசரை தெரியா, ஒன்றும் தெரியா. ஆனா ஈமான் கொண்டிருக்கிறோமா இல்லையா? எங்களுடைய ஈமான் ஆச்சரியமான ஈமான் என்றாங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆச்சரியமான ஈமான். திரும்ப கேட்டாங்க, ஈமான் அடையாளம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேள்வி, மூணாவது கேள்வி, மூணாவது கேள்வி. அப்ப ஈமான் அடையாளம் என்ன? ஈமான் அடையாளம் என்ன? மாலாமாத்து ஈமானிக்கும், ஈமான் அடையாளம் என்ன? சொன்னாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சோதனையை தந்தா பொறுமை செய்வோம் யா ரசூலல்லாஹ். சோதனை வருகுதா, கஷ்டம் வருகுதா, பிரச்சனை வருகுதா, பொறுமை செய்வோம் யா ரசூலல்லாஹ். ரெண்டாவதாக சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலா கதரை பொருந்திக் கொள்வோம் யா ரசூலல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய கலா கதர் எழுதப்பட்டதுதான் உலகத்தில் நடக்கிறது, அதை நாங்கள் பொருந்திக் கொள்வோம் யா ரசூலல்லாஹ். மூணாவதாக சொன்னாங்க, அல்லாஹ் தந்த இந்த வாழ்க்கைக்கு நன்றி செலுத்துவோம் யா ரசூலல்லாஹ். முதலாவது என்ன? சோதனைகள்ல பொறுமை செய்கிறது. ரெண்டாவது என்ன? அல்லாஹ்வுடைய கலா கதரை பொருந்திக் கொள்றது. மூணாவது என்ன? அல்லாஹ் தந்த இந்த வாழ்க்கைக்கு நன்றி செலுத்துறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காபத்துல்லாவின் மீது சத்தியமாக சொல்றேன், நீங்கள் மூமின்கள் தான். சுப்ஹான்.